Hey hello guys, welcome to our Spicy Home. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரியமான டிஷ் செட்டிநாடு உக்காரா. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல பைத்தம்பருப்பு, அதாவது சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, அதை நல்லா வறுத்துக்கணும், செவக்க வறுத்துக்கணும். 1 கப் பருப்புக்கு 2 கப் தண்ணி விட்டு 2 விசில் விட்டு வேக வச்சுக்கணும். வேகிற கேப்பில் 1 கப் வெல்லத்துக்கு 1.5 கப் தண்ணி விட்டு அதை நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்துருங்க. ஒரு வாணலில் 1 டீஸ்பூன் நெய் விட்டு 100 கிராம் ரவாவை போட்டு நல்லா செவக்கிற மாதிரி வறுத்துட்டு அது கூடவே 1 கப் தேங்காய் போட்டு நல்லா செவக்கிற மாதிரி வறுத்து இறக்கிக்கணும். இப்போது வேக வச்ச பருப்பை இந்த பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது மசித்த பருப்பை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வடிகட்டின வெல்லத்தை எடுத்து இது கூட கலந்துக்குங்க. இப்போது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் அடிஷ்னலாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவருக்காக சர்க்கரையும் ஏலக்காவையும் அதில் பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஆஸ் யூஷுவல் ஒரு வாணலில் நெய் விட்டு திராட்சை, இது கண்டிப்பாக ஆப்ஷனல். இப்போ அடுத்து முந்திரியை போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வறுத்ததை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பின்டு கமெண்ட் ரெண்டையும் செக் பண்ணி வாட்ஸ்அப் இன்ஸ்டாவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. And finally sweet is ready to serve. இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.